பெர்த்திலிருந்து சிங்கப்பூர் செல்லும் சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் விமானத்தில் பணிப்பெண்ணை பாலியல் துன்புறுத்தல் செய்ததற்காக இருபது வயது இந்தியருக்கு மூன்று வாரம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் விமானத்தில் ரஜத் என்ற பணிப்பெண்ணை இந்தியர் ஒருவர் பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் செய்துள்ளார். அந்த நேரத்தில் பெண் பயணி ஒருவர் கழிப்பறைக்கு வந்ததால் அந்த பணிப்பெண் காப்பாற்றப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து அந்த பணிப்பெண் கொடுத்த புகாரின் அடிப்படையில் சாங்கி விமான நிலையத்தை விமானம் அடைந்ததும் காவல்துறையால் இந்தியர் கைது செய்யப்பட்டுள்ளார். பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்ட இந்தியருக்கு மூன்று முதல் ஆறு வாரங்கள் வரை சிறை தண்டனை வழங்க கோரி வழக்கு தொடரப்பட்டது. மேலும் அந்த பணிப்பெண் மன ரீதியிலான பாதிப்பை சந்தித்ததாகவும் இந்தியர் செய்த காரியத்தால் மிகவும் வருத்தமடைந்ததாகவும் கூறப்படுகிறது. இதனையடுத்து இந்தியருக்கு மூன்று வாரங்கள் சிறை தண்டனை அளித்து அந்நாட்டு அரசு உத்தரவிட்டுள்ளது.